ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான கன்றாவியான ஒரு விஷயம் நடக்குது. என்னென்னா, ஒரு அக்காவும் தம்பியும், அதாவது நம்ம நிக்சனும் பூர்ணிமாவும் இப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு லவ் ரொமான்டிக் சாங். இது பயங்கரமான ஹிட் சாங். இந்த சாங்குக்கு வந்து மயங்காத ஆட்களே கிடையாது. ஏன்னா அந்த வாய்ஸும் அப்படி இருக்கும், அந்த சுச்சுவேஷனும் அப்படி இருக்கும். பயங்கரமாக வந்து ஒரு லவ்விங் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். அதில் வந்து நம்ம பிரபுதேவா அவர்களும் காஜல் அகர்வாலும் செமையாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பாட்டுக்கு இங்கே வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆடுறாத கொடுமையை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம பார்க்குறது மேட்ரு கிடையாதுங்க. அங்கே யாரை வெறுப்பேற்றுறாங்கன்னா நம்ம விஷ்ணுவை. ஸோ விஷ்ணு யாரும் உங்களுக்கே தெரியும். வார வாரம் பார்த்தீங்கன்னா இவர் அந்த அம்மா கிட்ட ப்ரொபோஸ் பண்ணுறதும், அந்த அம்மா இவர்கிட்ட வந்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு இப்படி மாறி மாறி லவ்வை வந்துட்டு ஒரு பெட்டி கடையில் வந்து வாங்குற ஒரு வெத்தலை பாக்கு மாதிரி வந்துட்டு மாற்றி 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 வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்த ஒருத்தர் அந்த தங்க கம்பியை பிடிச்சிக்கிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. என்ன பாட்டு? வெண்ணிலவே வெண்ணிலவே. அந்த சாங்குக்கு இந்த அக்காவும் Poornima அக்காவும் NIXEN தம்பியும் ஆடுறாங்க. பாவம் மனுஷனுக்கு இதயத்தில் டப்பு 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 டப்புன்னு 2-3 பட்டாசு வெடிக்குது போல இருக்கு. அப்படியே மனுஷன் அப்படி பார்க்குறது, பக்கத்தில் Raveena மணி இப்படி ஒரு லுக் விட்டாங்க. பாவமாக இருந்துச்சு நம்மளுக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிலைமை எந்த ஆம்பளுக்கு வரக்கூடாது சாமி. ஒரு கேமுக்குள்ளே மனசை பறி கொடுத்துட்டு அவர் படுற பாடு இருக்கு பாருங்க. இந்த பக்கம் வர முடியாமல் அந்த பக்கம் வர முடியாமல். ஆனால் எனக்கு தெரிஞ்ச இது ஒரு நல்ல விஷயந்தான் விஷ்ணுவுக்கு. ஏன்னா Poornima மாதிரி ஒரு கேரக்டர் வந்துட்டு நம்ம பார்க்கவும் முடியாது. Poornima வந்தாலும் சரி, மாயா வந்தாலும் சரி, அந்த கேரக்டர் கூட ஒரு கேரக்டர் இருக்குன்னா அதே மாதிரி கேரக்டர் தான் செட் ஆகும். அது உண்மையிலேயே நிக்சனுக்கு கொடுத்து வச்சிருக்கு. NIXEN கண்டிப்பாக வந்துட்டு நம்ம பூர்ணிமாவுக்கு ரொம்ப செட் ஆவார். ஏன்னா ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம விஷ்ணு வந்து கையில் கொஞ்சம் ஒரு சொம்பு தண்ணியை எடுத்து ரெண்டு பேருக்கும் மூஞ்சில் அப்படி தெளிச்சு விட்டுட்டு அப்படியே ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனியாக அவரோட கேமை பார்க்குறது அவருக்கு நல்லது அப்படின்றத என்னோட கருத்து. ஆனாலும் அந்த பாட்டுக்கு இவங்க பண்ணுற ரொமான்டிக் இருக்குது பாருங்க, அநியாயமாக இருக்குது. சரி, நீங்கள் யாரெல்லாம் பார்த்து கடுப்பானீங்க அப்படின்றத சொல்லுங்கள். அதுவும் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, இவங்க லவ் பண்ணிட்டேன் அப்படி ஓப்பனாக சொல்லி இப்போ வந்துட்டு நிக்சனும் நம்ம ஆயுஷோ அண்ணா கூட ஏதோ ஒன்று நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க அந்த மாதிரி தான் பேசப்பட்டு வந்தாங்க. பூர்ணிமாவும் விஷ்ணுவும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி டான்ஸ் மாரத்தானில் வந்துட்டு இவர் கையை இப்படி பிடிச்சிக்கணுமா, இந்த அம்மா கட்டி பிடிக்கிறதுக்கு வெயிட் பண்ணுவாங்களாம். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கடைசியில் ஒரே வாரத்தில் வந்து NIXEN கூட சேர்ந்து டூயட் ஆடுறாங்க பாருங்க. இந்த கொடுமையை நான் என்னன்னு சொல்கிறது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.